கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. ரேவதி மாட்டுக்கு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி வர வேணாங்கிறாங்க. இருப்பினும் அந்த இடத்துல கார்த்தி வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ரேவதி எங்கே போனால் ஏது போனான்னு தெரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்கிறப்ப பர்ஸை வந்து தொலைச்சிட்றாங்க. யாரோ ஒருத்தவங்க பக்கத்தில் சாப்பிட்டவங்க. ரேவதி பர்ஸு வந்து பெஞ்சில் இருந்ததுனால அவங்க மட்டும் எடுத்துகிட்டு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க சாப்பிட்டு முடிச்சோன்னா பில் கட்ட பணம் இல்லை, பர்ஸ் இருந்தால் தானே கட்ட முடியும், இது மாதிரி காணா போச்சு, உங்கள் கேமராவில் செக் பண்ணி பாருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் வேலை செய்யலாமா, என்னம்மா யார்கிட்ட வந்து என்ன சொல்லி ஏமாற்ற பார்க்குறியா, இதே வேலையாக போச்சா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நான் இது மாதிரி ஒரு ஹோட்டலில் வந்து தங்கியிருக்கேன், ஏற்காட்டை சுற்றி பார்க்கலாம் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் ஏமாத்துற மாதிரியா தெரியுது, இதே மாதிரி தான் இவங்களுக்கெல்லாம் வேலையாக போச்சு சார், நம்பாதீங்க சார், இவங்கெல்லாம் ஏமாத்துறாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல பழி போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க ரேவதி மேலே புரிஞ்சுக்காம. சரிம்மா நீ யார் கூட தங்கியிருக்க? கார்த்திகிட்ட வரப்ப சவால் விட்டு தான் வந்திருக்காங்க. எனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீ வந்தாதான் என்னால் தப்பிக்க முடியும்னு இருந்துச்சுன்னா, ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நான் உனக்கு ஃபோன் அடிக்க மாட்டேன் சரியான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது நான் எப்படி வந்து ஃபோன் அடிக்க முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்னம்மா சொல்லுமாங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்கும்போது கார்த்தி வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. சார் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் யார்? அதெல்லாம் இருக்கட்டும், இவங்களை பார்த்தா இருக்கிற மாதிரியா தோணுது, அப்புறம் என்ன நடந்துச்சு, நீ ஒன்றும் எனக்கெல்லாம் உதவி செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எவ்வளோ பில்லு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே பணத்தை வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் யாருன்னு சொல்லி கேட்கவே இல்லையே, நான் இவங்களோட ஹஸ்பண்டுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ நான் சொல்ல வேண்டியதானே, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை, அதனால் அவள் எதுவும் சொல்லாமல் இங்கே வந்திருக்கா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க சார், சும்மா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பணத்தை கட்டிவிட்டு ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்கீங்களா, நாங்கள் நினச்சா இந்த ஹோட்டலையே வந்து விலைக்கு வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி சும்மா ஏதாவது பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஃபோன் கால் வந்து பண்ணுறாங்க. ஏகப்பட்ட பேர் வந்து வந்துடுறாங்க அந்த இடத்துல. ஒன்று அவங்க ஆச்சரியப்படுறாங்க, இந்த ஹோட்டலை விலைக்கு வாங்குறது எனக்கு ஒன்றும் பெரிய பொருட்டு கிடையாது, தேவையில்லாமல் வந்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மாட்டுக்கும் மாஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ரேவதி. இவனோட உதவி இல்லாமல் நம்ம மாட்டுக்கு வந்து ஜெயிச்சிடலான்னு பார்த்தா இவன் உதவி இல்லாமல் நம்மளால் வெளியே வர முடியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரில. சரி எனக்கு உதவி செஞ்சுருக்க, நான் இருப்பினும் thanks நன்றி எல்லாம் நான்லாம் உனக்கெல்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா நீ பண்ணி வச்ச வேலையெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது, உனக்கே தெரியாமல் ஏதோ என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு எனக்கு உதவி செஞ்சுருக்க, அவ்வளோதான், உதவின்னு கிடையாது, நீ பின்னாடி வந்தால் ஓத்துறம் தான், இப்போ என்னமோ அது மாறி போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல ரேவதி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, நான் ஏதாவது உன்கிட்ட பேசினேனா, எதுவுமே நான் உன்கிட்ட பேசவே இல்லையே, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ எதுக்கு தேவையில்லாமல் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க.
இதை கேட்டோன்னே அவங்களுக்கே வந்து ஒன்றும் புரியல. ஏன் ரேவதி நான் உங்ககிட்ட பேசாமல் நான் மட்டும் அமைதியாக தானே இருக்கேன், என்னென்னமோ சொல்லி பிரச்சனைக்கு வந்து இழுத்துக்கிட்டு இருக்கியே. ஆமாம் நான் ஏதோ சொல்லி பிரச்சனை வந்து இழுக்கிறேனான்னு சொல்லி அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு ரேவதி மாட்டுக்கும் கண்ணை திறக்கிறாங்க. கார்த்தி ரொம்ப பக்கத்தில் வந்து ரேவதி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு முத்தம் கொடுக்கலான்னு இருக்காங்க போல இருக்குது நம்ம கார்த்தி அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே வேணாம் கிட்டக்க வராத கிட்டக்க வராதங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம ரேவதி. பார்த்தா இது எல்லாம் ரேவதியோட கனவு. அவங்க வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க இது மாதிரி கிட்டக்க வராத கிட்டக்க வராதங்கிற மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரேவதி வந்து எந்திரிச்சிடுறாங்க. பார்த்தா கார்த்தி வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. ஏய் நீ தானே இப்போ பக்கத்தில் வந்த அப்படின்னு சொல்லும்போது ஏதோ தூக்கத்தில் முணங்கிக்கிட்டு இருந்த, பக்கத்தில் வராத பக்கத்தில் வராதன்னு சொல்லி நான் உன் பக்கத்தில் வந்தா என்ன ஓவராக தான் பேசிகிட்டு இருக்க, கனவு இல்லைம்மா இது, இதுதான் உண்மை, இதுக்கு முன்னாடி நீ கனவு காண்டல்ல அதுதான் கனவு. ஓ அப்படியா இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கனவுல என்ன நான் இதே சட்டை பேண்ட்டாக போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ வேறு கலர் சட்டை இருக்குது, வேறு கலர் பேண்ட் இருக்குது, இல்லை அப்போனா அது கனவா? சேச்சே நான் என்ன வேணான்னு கனவு காண்டுட்டு போகிறேன், நீ தேவையில்லாமல் என்கிட்ட வந்து மல்லு கட்டாத அவ்வளோதான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே வந்து ரெண்டு பேரும் அசந்து வந்து தூங்குறாங்க. மாயா வந்து இவங்க ரெண்டு பேரும் நாலு நாள் நிம்மதியாக இங்கே இருந்துட்டா பிரச்சனையாயிடுமே, நம்ம தான் ஏதாவது ஒன்று பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும், என்ன பண்ணலாங்கிற மாதிரி மாயா மட்டும் ஒரு பக்கம் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.